இந்தியாவின் புதிய நாடாளுமன்ற கட்டடத்தை வந்து பிரதமர் மோடி வந்து அவர் சொன்ன மாதிரியே திறந்து வச்சுட்டாரு.
ஆமா.
எதிர்ப்புகள் வந்தது, எதிர்கட்சியில இருந்து வந்து இல்ல ஜனாதிபதி தான் திறக்கணும், அதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு. இருந்தா கூட அவரே வந்து திறந்து வச்சுட்டாரு.
ஆமா.
அந்த செங்கோலையும் வந்து அந்த இடத்துல நிறுவிட்டாங்க. முதல்ல செங்கோலுக்கு வந்து அப்படியே படுத்து வந்து ஒரு மரியாதை கொடு ம் ம்
ஓ, மரியாதையை கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி அந்த இருபத்தி ஒரு ஆதீனங்கள் அதை வந்து கொடுக்க போனாங்க இல்லையா, அவங்க கிட்டே வந்து எல்லார்கிட்டையும் தனித்தனியா ஆசீர்வாதம் வாங்கிட்டு எடுத்துட்டு போய் அதை நிறுவிட்டாரு.
வாங்கிட்டு ஆமா, செங்கோலை வந்து நிறுவும் போது வந்து அவருக்கே கொஞ்சம் கூச்சமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆஹா, நம்மளை எல்லாரும் திட்டிகிட்டு இருக்காங்களே, ஜனாதிபதி தான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்றாங்களே, சரி சபாநாயகர் ஓம் பிர்லாவை கூட சேர்த்துக்குவோன்னு சொல்லிட்டு அவரே கூப்பிட்டாரு.
ம். ம். ஆ.
எதை வேணா ஷேர் பண்ணிக்குவாரு ஜி, அந்த போட்டோ மட்டும் ஷேர் பண்ண மாட்டாரு.
ஆ.
ஆனா நேத்து வந்து பண்ணிட்டாரு. அவரை கூப்பிட்டாரு, அவரும் கொஞ்சம் தயங்கி தயங்கி தான் வந்தாரு. ரெண்டு பேரும் அந்த செங்கோலை நிறுவிட்டு மலர்லாம் தூவிட்டு அதுக்கப்புறம் குத்து விளக்கு வந்து ஜியே எல்லா திரியும் ஏத்திட்டு ஒரு திரி மட்டும் திரியையும் ஷேர் பண்ணாரு, நீங்களும் ஏத்துங்கன்ட்டு.
ம். ஆ.
அப்புறம்
பாத்தீங்களா, இப்படி ஒரு ஜனநாயகவாதி நீங்க வந்து தப்பா பேசுறீங்க எதிர்கட்சிகளே. ம்.
ஆமா, அதுக்கப்புறம் சிற செங்கோலை நிறுவிட்டு அந்த குத்து விளக்கெல்லாம் ஏத்திட்டு திரும்ப கீழே வந்து எல்லா ஆதீனங்கள் கிட்டையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாரு. வாங்கினதுக்கு அப்புறம் வந்து யாகம்லாம் வளர்த்தாங்க.
ம். ம்.
ஒரு மேடை அமைச்சு அந்த மேடையில வந்து ஓம் பிர்லாவும் இருந்தாரு, பிரதமர் மோடியும் இருந்தாரு. அந்த யாகம் வளர்க்கப்பட்டது. கீழே வந்து ஆதீனங்கள்லாம் சைட்ல நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாரும் கடைசியா ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் வந்து கிளம்புனாங்க.
ம். ஆமா. ம்.
இது வந்து எதிர்கட்சிகள் கிட்ட பெரிய எதிர்ப்பை கிளப்பி இருக்கு. ஏன்னா திமுகல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது நாடாளுமன்றமா இல்ல சாமியார் மடமா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ஆமா. ம். ஆ. ஈவன் தான் அந்த இடத்துல வந்து அனைத்து மதங்கள் சார்ந்த ஒரு பூஜையும் அதையும் ஒண்ணு நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா இங்க முக்கியத்துவம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மதத்தை வந்து சார்ந்ததா இருக்கு அப்படிங்கிறது தான் இங்க பெரிய ஒரு கொஸ்டினை எழுப்பிக்கிட்டு இருக்கு.
ஆமா, காங்கிரஸ்.
ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு கனவு கண்ட ஒரு நாடாளுமன்றம் இதுவா, இப்படிப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை வச்சுதான் எதிர்கட்சிகள் வந்து விமர்சனம் பண்றாங்க.
ம் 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 ஆமா, கண்டிப்பா. காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு, அதுவும் வந்து நாடாளுமன்றத்துல இங்க நமக்கு ஒரு மந்திரமா இருக்கிறது வந்து அரசியலமைப்பு சட்டம் தான்.
ம். ம்.
அதை தாண்டி ஒரு மதத்தோட விஷயங்களை வந்து அங்க பண்ணியிருக்கிறது வந்து கண்டிப்பா எதிர்ப்புக்குரியதுன்னு காங்கிரஸ்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்ல வருண், ஹேமமாலினி எம்பி இருக்காங்கல்ல, அவங்க வந்து சில போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க நாடாளுமன்றத்துக்கு உள்ள இருந்து.
ம் ம் ஓகே. ம்
அதுல பார்த்தா பல சாமியார்களுடைய சிலைகளா இருக்கு அங்கங்க.
ஓ
இந்து மதம் சார்ந்த அடையாளங்கள் அங்கங்க எல்லா இடத்துலயும் வந்து கிடைக்கிற இடத்தெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஈடுபடுத்தியிருக்காங்க.
ம்
ஸோ இது ஒரு பர்டிகுலர் மதத்தை வந்து ரொம்ப தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, இதுதான் பிஜேபியோட கொள்கையே, அதை தான் பண்ண பாக்குறாங்கிறது எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பிரதமர் மோடி பேசியிருந்தாரு பாத்தீங்களா, நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையெல்லாம் அதிகரிக்க போகுது அப்படின்ட்டு.
ஆமா, நாங்க வந்து தொலைநோக்கு எண்ணிக்கையோட அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் வந்து வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
ம் ஓஹோ.
இது வந்து ஒரு ஜனநாயகத்தின் கோவில், இது வந்து இந்தியாவுக்கு மட்டும் கிடையாது, உலகத்துக்கே வந்து ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய ஒரு கட்டிடமா இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் பேசியிருக்காரு.
ம் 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 ம்.
ம்.
ஆமா பேசியிருக்காரு. தமிழ்நாடை ஒட்டி நிறைய விஷயங்கள் இந்த செங்கோல்ல வச்சு பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி இந்த ஆதீனங்கள் வந்தது எல்லாமே தமிழ்நாட்டுல ஒரு ஓ வாக்கரசியலா தான் பண்ணுது பிஜேபி அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு.
ம்.
ஆனா இங்க உள்ளவங்கெல்லாம் ஓகே செங்கோல்லாம் வச்சிங்க, இருந்தாலும் அந்த செங்கல் என்னாச்சு, எய்ம்ஸ் அந்த மாதிரி ம மனுஷங்களுக்கு பயனுள்ள விஷயங்களையும் பண்ணுங்க, உயிரற்ற பொருளுக்கு மரியாதை கொடுக்குறீங்க, உயிருள்ள தமிழர்களையும் நீங்க வந்து இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கைகள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது.
ஆ. ம். ம். கரெக்டு.
அஹ் இதெல்லாம் மோடி காதுல விழுகணும், அவர் ஏதாவது செய்யணும் தமிழ்நாட்டுக்கு.
ஆமா.
அந்த முதல்ல அந்த செங்கலை வந்து கட்டடமா மாத்துங்க.
ஆ. ஆமா, அது எப்போ மாறும் தெரியல.
ஆ.
அதே நேரம் குடியரசுத் தலைவர் வந்து அழைக்கல அப்படின்னு ஒரு விமர்சனம் வந்துருந்துச்சு இல்லையா, அதுக்கு பதிலளிக்கிற மாதிரி குடியரசுத் தலைவர் ஒரு கடிதம் எழுதி கொடுத்ததாகவும் அந்த கடிதத்தை வந்து மக்களவையில வாசிச்சாங்க.
ஆமா. ம். ம்.
அதுல வந்து பிரதமர் மோடி இந்த கட்டடத்தை திறப்பதில் எங்களுக்கு வந்து எனக்கு எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்பாக்சன், ரொம்ப திருப்திகரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கடிதம் கொடுத்துருக்காங்க.
ஆ. ஏன் அவங்களே வந்து பேச சொல்லியிருக்கலாமே.
பக்கத்துல தான்பா இருக்கு அவங்க வீடு, ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு.
ஆ, ஆமா.
ஆனா ஏன் கூப்பிடலன்றதுக்கு இப்ப வரைக்கும் பதில் இல்லை பாருங்க.
ஆ, வந்து ஆமா, ஏன் கூப்பிடலங்கிறதுக்கு பதில் இல்லை. அதே நேரத்துல வந்து அவங்க வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த புரோட்டோகால் படி எல்லாமே அவங்களுக்கு தான் அந்த முதல் மரியாதையெல்லாம் கிடைக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லாம அவங்க பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்கிறதுக்காகவே ஒதுக்குறாங்கங்கிற குற்றச்சாட்டுலாம் கூட காங்கிரஸ்ல இருந்து வச்சிருந்தாங்க.
ம். குற்றச்சாட்டு. ம்.
அஹ் இந்த இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா வந்து அஹ் ஹிந்தியில ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஆமா.
அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம மண்ணோட மன்னன் கையில வந்து செங்கோல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கிங் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தினதுனால அவர் ஒரு ராஜா அப்படின்னு ஏற்கனவே மன்னராட்சி வரப்போதாங்கிற அஹ் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓஹோ. ம்.
இவர் வேற மன்னர்னே அவரை வந்து குறிப்பிட்டிருக்காரா, அதுவும் பெரிய சர்ச்சையாயிருக்கு. இதுல இந்த நாடாளுமன்ற கட்டடம் வந்து திறந்து வச்சுட்டு இருந்தாங்கல்ல, அதே நேரத்துல வந்து அந்த திறந்து வைப்பு விழாலாம் அதெல்லாம் முடிஞ்ச நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி அளவுல டெல்லியில ஜந்தர் மந்தர்ல வந்து எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்யுத்த வீராங்கனைகள்லாம் போராடிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா. ம். ஆமா.
எங்களுக்கு வந்து அந்த பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங் வந்து எங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படின்னு அந்த புகார்ல அந்த குற்றச்சாட்டுல வந்து அவர் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு முப்பத்தைந்து நாட்களா வந்து போராடிட்டு இருந்தாங்க.
ம்.
நேத்து வந்து நம்ம அன்னைக்கே ஷோல சொல்லியிருந்தோம்ல, அந்த முற்றுகை போராட்டம் பண்ண போறோம்ட்டு.
ம். ஆமா.
அதுக்கு வந்து அவங்க தயாராகி அந்த அங்க தயாராகினா என்ன ஒரு சி- அமைதி பேரணி மாதிரி போலான்னு சொல்லிட்டு அந்த
ஜந்தர் மந்தர்ல இருந்து கிளம்ப ட்ரை பண்றாங்க.
ம்.
அப்ப வந்து காவல்துறை அவங்கள வந்து தடுத்து நிறுத்தி வலுக்கட்டாயமா அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. ரொம்ப கொடூரமான காட்சிகளா இருந்துச்சு.
ம். ஆமா. இத்தனைக்கும் வந்து அவங்க ம- பிரதமர் மோடி வந்து இந்தியாவின் மகள்கள்னு வந்து வினேஷ் போகத், சாக்ஷி மாலிக் எல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
என்னோட மகள்களா நான் உணர்றேங்கிற மாதிரிலாம் அந்த டைம்ல சொல்லியிருந்தாரு பதக்கங்கள் வாங்கிட்டு வரும்போது. இப்ப அவங்களோட நிலை வந்து இதுதான்.
ம்.
ஏன்னா பத்மஸ்ரீ விருது வாங்கினவங்க அங்க இருந்தாங்க, கேல் ரத்னா விருது வாங்கினவங்க, ஒலிம்பிக்ல பதக்கம் வென்றவர்கள், காமன்வெல்த்ல பல் பதக்கம் வென்றவர்கள், எல்லா இதுலயும் பதக்கம் வென்ற வீராங்கனைகளை தேசிய கொடி ஏந்தி போராடிட்டு இருந்தவங்களை வந்து அடிச்சு இழுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கறதான் தெரியுது.
பதக் ம். அத முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ம்.
இந்த ஜனநாயகத்தின் கோயில்னு சொல்லி இன்னைக்கு திறந்தீங்களே, அந்த கட்டடத்தை திறந்த முத நாளே வந்து அந்த செங்கோல் வளைஞ்சிருச்சு, இப்படிப்பட்ட வந்து ஒரு ஒரு சர்வ சர்வாதிகார விஷயத்தை நீங்க வந்து பண்ணிருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவர் ட்வீட் போட்டிருந்தாரு.
ம். ஆமா.
போராடும் அந்த வீராங்கனைகளுமே அதான் சொல்லியிருந்தாங்க, நாங்க வந்து ஏழு நாள் ஆச்சு யாரு பிரிஜ்பூஷன் சிங் மேல வந்து நாங்க போராடி அதுக்கப்புறம் வழக்கு பதிகிறதுக்கு, நாங்க வந்து இந்த பேரணி அமைதி பேரணி தொடங்குனதுக்கு வந்து ஏழு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள எங்க மேல வந்து நீங்க வழக்கு போட்டீங்க, இந்த நாட்டுல சர்வாதிகாரம் ஓங்க ஆரம்பிச்சிருக்கா அப்படின்ற கேள்வியை அவங்க எழுப்பியிருக்காங்க.
ம். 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 ஆமாம். சில இடங் சில நேரங்கள்ல இவ்வளவு விரைந்து செயல்படுறாங்க. அ டெல்லி போலீஸும் அதி விரைவு படையினரும் மத்திய பாஜக அரசு சொல்லி தான் இதை பண்ணியிருக்காங்கிறது எதிர்க்கட்சிகளோட குற்றச்சாட்டு.
ம்.
அவங்க அந்த இடத்துல இருந்து அடிச்சு வெளியேத்துறது மட்டும் இல்லாம அங்க கூடாரம்லாம் அமைச்சிருப்பாங்கல்ல போராடுறதுக்கு, அந்த கூடாரங்களையும் அகற்றிட்டாங்க.
ஆமா. ம். ம்.
இனிமே வந்து அவங்க திரும்ப அனுமதி கேட்டாங்க போராடுறதுக்கு, ஆனா அனுமதி வந்து மறுத்துருச்சு டெல்லி போலீஸ். அது மட்டும் இல்லாம இவர் வந்து பிரிஜ்பூஷன் சரண் சிங் இருக்காருல்ல, அவரு கள்ளச்சாராயம் வித்தாங்கங்கிறது யூபி பத்திரிகையாளர்கள்லாம் சொல்ற விஷயம்.
ஆமா. ஆ.
அந்த அப்படி இருந்தவர் அவரே வந்து வ- ஒரு வீடியோல என்ன சொல்றாரு, நான் கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஓப்பனா ஒத்துக்கிறாரு.
ம்.
ஆதாரம் இல்லாதனால சில கொலை கேஸ்ல இருந்து இவர் வெளியே வந்திருக்காரு. ஆனா அவரே அதை ஒத்துக்கிறாரு. அப்படிப்பட்டவருக்கு சீட்டு கொடுத்ததே தப்பு பிஜேபியில அப்படி.
ஆமா, புதிய நாடாளுமன்ற கட்டடத்துக்கு வேற போயிருப்பார்ல அவரு, ஒரு எம்பி அப்படின்றதுல.
ஆமா போயிருக்காரு.
ம்.
அஹ் சீட்டு கொடுத்தாங்க. எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் போட்டதும் மட்டும் அதோட தான் நிக்கிது. அதுக்கப்புறம் அவரை கைதே பண்ணல. ஆனா இங்க வந்து அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, வீராங்கனைகள் வந்து ஆதாரமே கொடுக்கலையாம்.
ம்.
அந்த ஆதாரத்தை பத்தி யாரு பேசுறான்னு இருக்குல்ல, எக்ஸல் ஷீட்டையும் பவர் பாயிண்டையும் தூக்கிட்டு வர இவர் வந்து ஆதாரம் கொடுக்கல.
<laughs> ம்.
நீ ஒரு நாட்டுக்கு பதக்கம் வென்ற வீராங்கனைகள் வந்து ரோட்ல இறங்கி எங்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
இதுல கைதுக்கு இவ்வளவு நாள் தாமதம், முப்பத்தைந்து நாட்களா வந்து போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க இந்த ஜனவரியிலே சொன்னாங்க, அப்பயும் இந்த மாதிரி பேசி அனுப்பிச்சு வச்சாங்க. இப்ப திரும்பியுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அஹ் இதெல்லாம் எங்க போய் முடியுங்கிறது தெரியல.
ரெண்டுமே ஒரே நாள் நடந்திருக்கு.
ம் ஆமா, இவங்க ஒரு பக்கம் இது ஜனநாயகத்தோட முக்கியமான நாள்னு பிரதமர் மோடி சொன்னாரு.
அப்படி இருக்கும்போது <laughs>
ஆனா இந்த வீராங்கனைகள்லாம் இது ஒரு கருப்பு தினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஹ் அவங்களுக்கான நீதி கிடைக்கணும் கண்டிப்பா. ஏன்னா ஒரு எம்பியை காப்பாத்துறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் பாஜக பண்ணுதுங்கிற கேள்வி வந்து எல்லா மக்கள் மத்தியிலையும் எழ ஆரம்பிச்சிருச்சு.
ம். அதே நேரம் இது ஆர்ஜேடி அவங்க ஏதோ வந்து ட்வீட் போட அது வேற பரபரப்பாயிருக்கு அருண்.
ஆமா, அவங்க புதிய நாடாளுமன்றத்தோட போட்டோவையும் சவப்பெட்டி இருக்கும்ல அதோட போட்டோவையும் பக்கத்துல பக்கத்துல போட்டு பாருங்க ஒரே மாதிரி ஷேப் இருக்கு, என்ன இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க.
ஆமா. ம். ம்.
இது பாஜகல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த சவப்பெட்டியில உங்க கட்சியை தான் புதைக்க போறாங்க, நீங்க வர தேர்தல்ல நான் ஜனநாயகத்தோட கோயிலுக்குள்ள நீங்க நுழைய முடியாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ ஆர்ஜேடில இருந்து என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, ராஷ்டிரிய ஜனதா தளத்துல இருந்து, இல்ல நாங்க வந்து நீங்க வந்து இந்த ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறீங்கிறது தான் மீன் பண்ண வந்தோம், வேற எந்த மீனிங்கும் இல்லை அப்படின்னு ஒரு விளக்கம் வேற கொடுத்துருக்காங்க.
ம்.
அஹ் இந்த ரெண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு பேரலா.
ஸோ ஒட்டுமொத்தமா ஒரு பெரும் எதிர்ப்பு, பெரும் அதிருப்திக்கு இடையில தான் வந்து இந்த நாடாளுமன்றம் கட்டடம் திறந்து வைக்கப்பட்டு இருக்கிறது.
ம். ம். உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்காருல்ல, அவர் வந்து மணிப்பூருக்கு மூன்று நாள் பயணமா போறாரு.
ஆமா. ம்.
அஹ் மே மூன்றாம் தேதி அங்க வந்து பெரிய கலவரம் வெடிச்சுது. அஹ் மெய்ட்டி அப்படிங்கிற இனத்தை சேர்ந்த மக்கள் வந்து எங்களுக்கு பழங்குடி அந்தஸ்து வேணும்னு கேட்டாங்க. பழங்குடி மக்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால இரு தரப்புக்கும் இடையே கலவரம் வெடிச்சு அஹ் பெரிய பிரச்சனையா மாறிச்சு. கிட்டத்தட்ட அறுபது பேர் உயிரிழந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமா மாநில அரசு சொல்லுச்சு. எண்ணிக்கை அதிகமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற விமர்சனமும் அப்ப வந்தது. இப்போ அதுல வந்து பேச்சுவார்த்தை நடத்தி நான் வந்து சரி செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாள் கழிச்சு வந்து அங்க போறாரு.
ம். ஓ, ஓஹோ,
கர்நாடகா எலெக்ஷனை முடிச்சுட்டு நாடாளுமன்ற திறப்பு விழாலாம் சிறப்பிச்சுட்டு மல்யுத்த வீராங்கனைகளையும் அந்த ஜந்தர் மந்தர் வந்து ஆமா விரட்டிட்டு இப்போ வந்து அங்க போயிருக்காரு உள்துறை அமைச்சர்.
அடிச்சு விரட்டிட்டு அது இவ்வளவு தாமதமா அவர் போற நேரம் பார்த்து அதுக்குள்ள பாத்தீங்கன்னா நேற்று நைட் ஒரு நாற்பது பேர் வந்து மாநில அரசு சுட்டு கொண்டிருக்கு கிளர்ச்சியாளர்கள் அப்படிங்கிற பேர்ல. ஏன் இந்த தாமதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருந்துகிட்டு இருக்கு.
ஆமாம். ம் ஆமா, ஏன்னா பிஜேபி அரசு தான் அங்க நடக்குது. மற்ற மாநிலங்கள்னா வந்து சட்டம் ஒழுங்கு சின்ன பிரச்சனை நடந்தாலும் சட்டம் ஒழுங்கு கெட்டுருச்சும்பாங்க.
ம். ஆ.
இப்போ இவ்வளோ பெரிய கலவரம் இவ்வளோ தாமதமா போறாரு. சரி போய், ஏன்னா இப்பயும் கலவரம் அங்கே நடந்துட்டு இருக்கதா சொல்றாங்க இம்பால்ல.
ம்.
அதனால வந்து போயிட்டு என்ன பண்ண போறாருங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு கலவரம் நடந்துட்டு இருக்குல்ல கட்சிக்குள்ளேயே.
ஓகே. ஆமா, ராஜஸ்தான் கதையை சொல்றியா?
ம். ஆ ஆமா.
அதாவது எப்பயுமே ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தும், இல்ல ஆளுங்கட்சி எதிர்கட்சி எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தும்.
ம்.
ஆனா கட்சிக்குள்ளேயே வந்து ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து போராட்டம் நடத்துறது அப்படின்னா அது ராஜஸ்தான் காங்கிரஸ் எல்லாம்.
ராஜஸ்தான் மாடல் அதுதான்.
அது ராஜஸ்தான் ஆஹ் முதலமைச்சர் அசோக் கெலாட்டை எதிர்த்து சச்சின் பைலட் உண்ணாவிரதம் இருந்தாப்புல.
<laughs> ம்.
அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரச்சனை ரொம்ப நாளா இருந்துட்டே இருந்துச்சு. அப்படியே அமுத்தி அமுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப திரும்பி புகைய ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
ஏன்னா தேர்தல் வருதுல்ல, அதனால வந்து இப்ப புகைய ஆரம்பிச்சிருக்கு.
ம். ஆ.
ஆனா இப்பயே இவங்களை சமாதானப்படுத்தினாதான் தேர்தலில் தப்பிக்க முடியும், இல்லாட்டி நம்மளை வந்து நடு ரோட்டில் நிறுத்திடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு போல இருக்கு காங்கிரஸ் தலைமைக்கு.
ம். ம்.
அதனால வந்து மல்லிகார்ஜுன கார்கே இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசுறாங்க.
ஓகே.
ராகுல் காந்தியும் வந்து அவங்கள பார்த்து சமாதானப்படுத்த இருக்கிறாராம்.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. கையை பிடிச்சி சேர்த்து வைக்கிறாங்களா இல்லை தள்ளிங்கப்பான்னு பிரிச்சு வைக்கிறாங்களா சண்டை போடாதீங்கன்ட்டு.
ஆமா,
ஒரே இடத்துல சந்திச்சா வேற கலவரமாகும்.
கரெக்டு.
தனித்தனியா சந்திப்பாங்கன்னு தான் சொல்றாங்க. பார்ப்போம் என்னன்ட்டு.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தார் நிதிஷ்குமார்.
ம். ஆமா.
இப்போ பாட்னால ஜூன் பன்னிரெண்டாம் தேதி எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் ஒன்னா கூட்டி ஒரு முக்கியமான கூட்டத்தை நடத்த இருக்கிறதா வந்து அறிவிச்சிருக்காரு.
ம். ஓஹோ, சரி.
ஆமா,
யார் யார் கலந்துக்கிறாங்க, எப்படி இருக்கு எதிர்க்கு எதிர்கட்சி ஒற்றுமைங்கிறத பார்ப்போம்.
பார்ப்போம்.
ம். இன்னொரு பக்கம் ISROல பார்த்தீங்களா ராக்கெட் விட்டுருக்காங்க.
ம். ஆமா, G S L V F twelve அப்படிங்கிற அந்த ராக்கெட்டை வந்து செலுத்தியிருக்காங்க.
ம்.
அதுல வந்து குறிப்பா நேவிகேஷனுக்கு பயன்படுற மாதிரி ஒரு சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இன்னும் வந்து நேவிகேஷன் பர்பஸ் வந்து சிறப்பாக்கும், கண்காணிப்பை சிறப்பாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சந்திரயான் த்ரீ வந்து மா ஜூலை மாதம் வந்து லான்ச் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் ISRO வந்து சொல்லியிருக்கு.
ம். ஓகே. இந்த ராக்கெட் வந்து ஸ்ரீஹரிகோட்டால இருந்து லான்ச் ஆச்சுல்ல, இன்னொருத்தர் ஆந்திரால இருந்து நான் லான்ச் பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு வந்து கிளம்பியிருக்காரு.
ஆமா. ஆ. ஆ.
தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கு அங்க.
சரி.
இருந்தா கூட இப்பவே ஏதாவது போய் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, வாக்குறுதியை இப்ப அறிவிச்சிட்டாரு.
ம். ஓ, வாக்குறுதி ஒரு வருஷம் முன்னாடியே அறிவிச்சிட்டாரா?
ஒரு வருஷம் முன்னாடியே அறிவிச்சிட்டாரு. அவர் வேற சொல்லியிருக்காருல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து நான் தோத்துட்டேன்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்ட்டு.
ஆ. ஆ.
அதனால சரி ஐயோ அவசரப்பட்டு சொல்லிட்டோமே, கொஞ்சம் முன்னாடியே ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
<laughs>
என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக இங்கே அறிவிச்சிருந்தாங்கல்ல மகளிருக்கு உரிமை தொகை, அது மாதிரி பதினெட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு.
சரி. ஆ. ஆமா. ஓஹோ.
அப்புறம் அந்த கட்டணமில்லா பேருந்து பெண்களுக்கு அதே தான் அந்த திமுக சொன்னாங்க.
ம்.
கர்நாடகாவில் அந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆனோடனே சரி நம்மளும் அறிவிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு.
ஆமா. ஓகே.
பார்ப்போம் இதெல்லாம் அவருக்கு பலன் கொடுக்குதான்ட்டு.
அதாவது அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, யாரும் நம்மளை முந்திக்காம நம்ம முன்னாடியே வாக்குறுதியை கொடுத்துருவோம்னு நினைச்சாரு.
ம். ம்.
ஆனா அதுவே இங்க இருந்து சுட்ட மாதிரி இருக்கு அப்படிங்கிறது விமர்சனம் ஆகிட்டு இருக்கு.
ஆமா. ஆமா.
உம்
ம்.
சென்னையில போன வாரம் ஒரு டிராபிக் பண்ணவே அப்படிங்கிற மாதிரி ஃபீல்டுல இருந்தாங்கல்ல அதிமுக.
ஆமா. ஆ.
இந்த வாரம் சென்னையை விட்டுருவோம், மத்த இடத்துலலாம் வெயிட்டு காட்டுவோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க விடியா அரசை எதிர்த்து நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு அதிமுக எல்லாம் களமிறங்கியிருக்காங்க.
ஆமா, அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அடுத்தடுத்து நடந்த பிரச்சனையெல்லாம் மையப்படுத்தி வந்து இந்த போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ம். ம்.
இல்ல என்னன்னா விழுப்புரத்துல சி வி சண்முகம் தலைமையில வந்து கூட்டம் நடந்திருக்கு. அப்போ ஒரு பெரியவர் என்ன பண்ணியிருக்காரு, அதிமுக பெரியவர் கொஞ்சம் நிழலுக்கு நிப்போன்னு சொல்லி ஓரமா போயின்னு இருக்காரு.
ஓகே. ம். ம்.
அது ஒரு கட்டடம் கட்டிட்டு இருக்கிற ஒரு கட்டடத்துக்கு கீழே அங்க இருந்து தெரியாம ஒரு சங்கல் அவர் மேல விழுந்துருச்சு.
ம்ஹும். ஓஹோ! ஆ.
இது திமுக செஞ்ச சதிதான் அப்படின்னு சொல்லி சி வி சண்முகம் மைக்கில கத்த உடனே வந்து பஸ்ஸை மறிச்சு கண்ணாடியை உடைக்கி போயிடுவாங்க.
ஆ. ஆஹ.
அப்புறம் இல்லைங்க தெரியாதனமா கை தட்டி வி-, விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அந்த கூட்டத்தை வந்து கலைச்சு அனுப்பியிருக்காங்க.
ஓகே. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இவங்களே லைட்டா போட்டு விடுவோம், திமுகவின் சதின்னு சொல்லிடுவோம்னு சொல்லிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ஆமா, சோ இப்படிதான் வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, எல்லா இடத்துலயும் நடந்துட்டு இருக்கு சென்னையை தவிர.
ம். ம். அமைச்சர் Senthil Balaji அவருடைய உறவினர்கள், நண்பர்கள், அப்புறம் தெரிஞ்சவங்க, இப்படி பலருடைய வீடுகள்ல வருமான வரித்துறை சோதனை நடந்துருச்சு இல்லையா?
ம். ம்.
அது இன்னைக்கு நாலாவது நாளாகவும் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
குறிப்பா கோவையில வந்து, அஹ், செந்தில் கார்த்திகேயன் அப்படிங்கிற இப்ப சமீபத்துலதான் வந்து அவர் அதிமுகல இருந்து பிரிஞ்சு திமுகல இணைஞ்சாரு.
ம். ஆமா.
Senthil Balaji முன்னிலையில அவர் வீட்டுல, அதே மாதிரி ஈரோடு டாஸ்மாகினுடைய அந்த லாரி ஒப்பந்ததாரர் சச்சிதானந்தம், அதே மாதிரி ஈரோடு இன்னொரு ஒப்ப டாஸ்மாக் ஒப்பந்ததாரர் சங்கர், இவங்களுடைய வீடுகள் எல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு சோதனை.
ம். ம். ஓகே.
ஆஹ் இதுக்கு முன்னாடி கொங்கு மெஸ் அப்படின்னு சொல்ற அந்த மெஸ், அது வந்து சுப்பிரமணி அப்படிங்கிறவர் நடத்துறாரு.
ம்.
அவர் யாரு பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய நெருங்கிய நண்பர்.
ஓகே.
அவருடைய அந்த ஹோட்டலுக்கும் சீல் வச்சிருக்காங்க வருமான வரித்துறையினர்.
ம். வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்றாங்க.
ம். ஆ.
என்னன்னா, சங்கர் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து செந்தில் பாலாஜியோட தம்பி இருக்காருல்ல அசோக், அவரோட மனைவி பேர்ல ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்களாம் கரூர் பைபாஸ்ல.
ஆமா. ஓஹோ. ஓகே.
அந்த வீட்டுல வந்து இப்ப சோதனை நடந்துட்டு இருக்கான், அங்க ஏதாவது கிடைக்குதா அப்படின்ட்டு.
ம்.
அதை தாண்டி வந்து அந்த சங்கர் இன்ஃப்ரா இருக்காங்கல்ல, அது அதோட நிறுவனர் சங்கர் ஆனந்த் அப்படிங்கிற ஒரு வீ அலுவலகத்துல வந்து பூட்டை உடைச்சு உள்ள அதிகாரிகள் வந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ஓஹோ.
அஹ் இந்த சோதனைகள்லாம் கிட்டத்தட்ட முப்பது இடங்கள்ல வந்து சோதனை நடந்துட்டு இருக்கு.
ம்.
என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து சொல்லியிருந்தார்ல, இந்த மாதிரி என் பேர்லயோ என் உறவினர்கள் பேர்லயோ என் குடும்பத்தினர் பேர்லயோ ஒரு
ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு கூட இல்லைன்னாரு. ஆ.
இல்லன்ட்டு. ஆனா பத்திரப்பதிவுத்துறை சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கான் அவர் வீட்டுல அவருக்கு செக் வைக்கிற மாதிரி.
ஓஹோ. ஆ.
அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு Pen drive வேற மாட்டியிருக்கதா சொல்றாங்க. இந்த ரைடு வரப்போகுதுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆறு மூட்டைகளை வந்து அப்புறப்படுத்தினாங்களாம் அமைச்சர் தரப்புல உள்ளவங்க.
ஓகே. ஓஹோ.
அதுல சில மூட்டைகளை வேற புடிச்சிட்டாங்களாம் வருமான வரித்துறையினர்.
ஆ.
அதனால வரும் நாட்கள்ல வந்து அந்த மூட்டையெல்லாம் ஒவ்வொன்றா அவுப்பாங்க, அப்ப வந்து அவருக்கு ஒரு செக் வைப்பாங்கங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
ஆஹா, ஆ. அதாவது எங்க மேலேயே கை வச்சீங்க, இருங்கடா வீடு பூட்டை உடைச்சா உங்களை வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சுல இருக்காங்க போல இருக்கு அதிகாரிகளும்.
ம். ஆ. ஆமா, ஐடிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் தான் முதல்ல பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, திமுக எங்களை டார்கெட் பண்றாங்கன்னு சொல்லி வருமான வரித்துறை அதிகாரிகள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
அதுவும் வந்து அந்த ஐடி அந்த டிபார்ட்மெண்ட், ஐ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் கீழே இருக்கு.
ஓஹோ. ஆமா.
நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து நம்ம மேலே கை வச்சிட்டாங்களாங்கிற மாதிரி கொந்தளிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
அவங்க வந்து அந்த ஐடி இயக்குனர் சிவசங்கரனை வந்து அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. நேரடியாக அவங்க ஐடில இருந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவர் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு. எங்களை வந்து இந்த மாதிரி திமுக திட்டமிட்டு தாக்குது, பெண் அதிகாரி உட்பட நாலு பேருக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்கு, கையில எலும்பு முறிவுலாம் ஏற்பட்டிருக்கு அந்த பெண் அதிகாரிக்கு.
ஓஹோஹோ. ம்.
இவங்க வந்து எங்க மேல வழக்கு போடுறாங்க, நாங்க பயந்து ஓட மாட்டோம், கூடிய சீக்கிரம் வந்து என்னென்ன ஆவணங்கள் கைப்பற்றணும், எவ்வளவு பணம் கைப்பற்றணும்னு தலைமையில இருந்து சொல்லுவாங்க. அதாவது டெல்லியில இருந்து, டெல்லியிலனா இன்கம் டேக்ஸ்,
ஓஹோஹோஹோ. கூட்டி கழிச்சு பார்த்துட்டு கணக்கு எது சரியா வரும்னு நாங்க சொல்றோம் அப்படின்னு இருக்காங்களா?
ஆஹ் ஆமா டெல்லியில இருந்துன்னா நான் இதை சொன்னேன், இன்கம் டேக்ஸ் தலைமையகத்துல இருந்து.
அதான் அதான்ப்பா நானும் சொன்னேன்.
ஆஹ் அதுதான் அவங்க வந்து சொல்லுவாங்களாம். ஆஹ் இதுதான் இப்ப நிலவரம்.
அதே மாதிரி திருச்சியில பாத்தீங்கன்னா திமுகவினுடைய பேர் இன்னொரு தடவை அடி வாங்கியிருக்கு.
ம். ஓகே.
திருச்சி துறையூர் பக்கத்துல நரசிங்கபுரம் அப்படிங்கிற ஒரு ஊராட்சி இருக்கு. அங்க வந்து சட்டவிரோதமா செம்மண் வந்து அள்ளியிருக்காங்க.
ம் ம்
அதை தடுக்க அஹ், வருவாய்த்துறை ஆய்வாளர் பிரபாகரன் போயிருக்காரு. ஆனா அவரை தாக்கியிருக்காரு. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஊராட்சியினுடைய நகர்மன்ற தலைவர் மகேஸ்வரன் அப்படிங்கிறது ஒரு திமுக.
ம்.
இப்ப திமுக என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன பண்ணுவாங்க?
ஓ, தற்காலிகமா அவர் வந்து கட்சியில இருந்து நீக்கி வைக்கிறாங்க, திரும்பி சேர்த்துக்குவாங்க.
நீக்கிட்டு மூணு மாசம் கழிச்சு திரும்ப சேர்த்துக்குவாங்களா? இந்த மாதிரி தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு திமுகல.
ஆமா,
ஆனா வந்து எந்த நடவடிக்கையும் பெருசா எடுக்கல.
வருமான வரித்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் வரு அப்படின்னு வந்தாலே வருண்
ம். ஓ, கை வச்சிருவாங்க போல. ஆஹா, என் மேல எதுவும் வச்சிருவாங்களா? அந்த மாதிரிதான் பண்ணியிருக்காங்க.
அந்த மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா. ஆனா வந்து இன்னொரு சம்பவம் வந்து அந்த நெல்லையில வந்து மேற்கூரை வந்து இடிஞ்சு விழுந்ததுல, அதுக்கு காரணம் வந்து நீங்க தான் அப்படின்னு அதிமுக சொல்ல, இவங்க சொல்ல, திமுக வந்து நீங்க தான் உங்க ஆட்சி காலத்துலதான் அதுல ஒப்பந்தம் பண்ணாங்க, நீங்க வாங்க கம கமிஷனர் கமிஷனாலதான் அந்த மேற்கூரை வந்து விளையாட்டு மைதானத்துல வந்து இடிஞ்சு விழுந்தது வ உ சி மைதானத்துலன்னு அவங்க சொல்ல, இல்ல நீங்க தானே இவ்வளவு இவ்வளவு நாள் ஆட்சியில இருந்தீங்க, நீங்க இன்ஸ்பெக்ட் பண்ணிருக்கலாம்னு சொல்லி மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம். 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 ஆ.
இதே மாதிரி ரெண்டு கட்சியும் அதிமுகவும் திமுகவும் தான் இங்க தமிழ்நாட்டுல மாறி மாறி ஆட்சியில இருக்காங்க.
ம். ஆமா.
அவங்க ரெண்டு கட்சியுமே நீங்க என்ன பண்ணிருக்கீங்க பாருங்கன்னு கேக்குற மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு.
ம்.
வேலூர்ல அந்த அணைக்கட்டு பக்கத்துல இருக்கிற அல்லேரி மலைப்பகுதியில அத்தி மரத்துக்காடுன்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல வந்து ஒன்றரை வயது குழந்தையான தனுஷ்கா வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த குழந்தையை வந்து விஷப்பாம்பு கடிச்சிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க பெற்றோர்கள் அவசர அவசரமா, ஏன்னா அங்க சாலை வசதி கிடையாது, பத்து கிலோமீட்டர் மலை அடிவாரம் இறங்கி வந்து தூக்கிட்டு ஓடி வந்திருக்காங்க. வந்து மலை அடிவாரத்துல ஒரு வாகனத்துல ஏறி அங்கிருந்து பயணம் பண்ணி போயிருக்காங்க. போற போய் அங்கிருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் அரசு மருத்துவமனை. ஆனா போனா அங்க வந்து அந்த குழந்தை வந்து துரதிருஷ்டவசமாக உயிரிழந்து விட்டது.
அப்பா.
அந்த குழந்தை அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அங்க வந்து பிரேத பரிசோதனை முடிச்சுட்டு அந்த ஆம்புலன்ஸ்லேயே திரும்ப அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஆம்புலன்ஸ்ல வந்தவங்க அவங்க பெற்றோரையும் அந்த கூட வந்தவங்களையும் அங்கே மலையடிவாரத்திலே இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
ம்.
இவங்க வந்து அந்த குழந்தைய வந்து தூக்கிக்கிட்டு அழுதுகிட்டே அந்த மலையில பத்து கிலோமீட்டர் ஏறி போய் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு சோகமான சம்பவம் வந்து பீகார்ல, வட மாநிலங்கள்ல நம்ம இந்த மாதிரி நடந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா ஆமா.
ரோடு இல்லை, சாலை வசதி இல்லைன்ட்டு. இப்ப நம்ம ஊர்லயும் இந்த மாதிரியான கிராமங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் தெரியுது.
ம். இப்ப என்னன்னா, இந்த சம்பவம் வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஆட்சியர் வந்து சொல்றாரு, அந்த ஊருக்கு நாங்க வந்து ஒரு சாலை வசதி போட்டு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ஆ. ஆமா.
ஆனா இதை முன்னாடியே பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு உயிர் மிச்சமே இருக்கும் சார்.
ஆமா. அதுலயும் என்ன சொல்றாங்கன்னா, அது வனப்பகுதி, அதனால வந்து சாலை அமைக்கிறதுல பல சிக்கல் இருக்கு. இப்பயுமே நாங்க வனத்துறை அதிகாரிகள் கிட்ட, வனத்துறை கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் ஆறு கிலோமீட்டருக்கு ரோடு போட போறோம்ட்டு. அதோட இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு மாவட்ட ஆட்சியர்.
ம்.
என்ன சொல்றாருன்னா, துணை ஆரம்ப சுகாதார நிலையம் அந்த கிராமத்துக்கு பக்கத்துல நாங்க அமைக்க போறோம் அப்படின்ட்டு.
ம்.
அது இவ்வளவு நாளா அங்க இல்ல. அப்ப அவங்க அங்க உள்ள மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க?
இல்ல.
இதை வந்து சாலைங்கிறது ஓகே, அதுவும் போட்டுதான் ஆகணும். அதே நேரத்துல அந்த மருத்துவமனையே ஒரு சின்ன மருத்துவமனை கூட இல்லைன்னா, ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கூட இல்லாம இருந்திருக்கிறாங்க.
ம்.
இருந்திருந்தா ஒரு முதலுதவி கொடுத்து அந்த குழந்தையோட உயிர் வந்து இன்னைக்கு காப்பாற்றப்பட்டிருக்கும். இது கண்டிப்பா ரெண்டு பேருமே இவ்வளவு நாள் ஆட்சியில இருந்தாங்க, அதிமுக திமுக ரெண்டு பேருக்கும் தான் இது. ஏதாவது இனிமையாவது இந்த மாதிரி கிராமங்களை கண்டறிஞ்சு அதுக்கான வசதிகளை பண்ணி கொடுங்க அப்படின்னு நம்மளும் கேட்டுக்குவோம்.
கண்டிப்பா.
ம்.
அதே மாதிரி ஒரு கூட்டணியில இருக்கிற ஆளுங்கட்சியினுடைய கூட்டணியில இருக்கிற வேல்முருகன் எம்எல்ஏ இருக்கார்ல, தமிழர் வாழ்வுரிமை கட்சி, அவர் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ம். ம். ஆ. ஓகே.
கரெக்டா நாடாளுமன்றம் திறக்குது, அப்ப வந்து சட்டமன்றத்தை கம்பேர் பண்ணி பேசியிருக்காரு.
ம். ம்ஹும்.
நாடாளுமன்றம் எப்படி வந்து பிஜேபி நாடாளுமன்றத்தை நடத்துதோ அதே மாதிரி தான் திமுக இங்க வந்து சட்டமன்றத்தை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்ஹும்.
ஏதாவது மக்களை பாதிக்கிற ஒரு சட்டம், ஏழு கோடி மக்களை பாதிக்க போறது, அந்த சட்டத்தை பத்தி நான் பேசுனா எனக்கு ஒரு ஏழு நிமிஷம் கூட தர மாட்டாங்க.
ம்ஹும்.
ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லைன்க, ஆஹ் அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
சரி சட்டம் நிறைவேறிடுச்சு அப்படின்ட்டு சபாநாயகர் அறிவிச்சுட்டு போயிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
ஓகே. இது ஒரு மி ம் விவாதமே இல்லாம சட்டங்களை நிறைவேத்துறாங்கன்ட்டு உள்ள கூட்டணிக்குள்ளே கொஞ்சம் புகைச்சல் உண்டாயிருக்கு.
ஆமா. ம்.
பாப்போம் திமுக என்ன ரியாக்ட் பண்றாங்கன்ட்டு.
ம். தேனி மாவட்டத்தையே அலற வச்சிட்டு இருந்த அரிசி கொம்பன் அந்த ஒற்றை யானை இருக்குல்ல, ஒரு வழியா வந்து அந்த ஊருக்குள்ளெல்லாம் இருந்து எல்லாரையும் அச்சுறுத்திட்டு இப்பதான் வந்து காட்டுக்குள்ள ஏறி இருக்கான்.
ம். ம்.
மூணாறு நோக்கி வந்து அது போய்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க.
ஓகே.
ஆனா முடிஞ்ச அளவுக்கு அதுக்குள்ளே வந்து அதை மயக்கூசி செலுத்தி கும்கி யானைகளுடைய உதவியோட வந்து வேற இடத்துக்கு கொண்டு போயிடுவோம் அப்படின்ற மாதிரியும் வனத்துறை சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த அரிசி கொம்பன் யானை வந்து ஆட்டம் காட்டுச்சுல்ல, அது மாதிரி நான் காட்டுறேன் பாருங்க ஆட்டம்ன்ட்டு ஒருத்தர் கிளம்பி இருக்காரு.
ஆ
நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன், நீங்க யாரா இருக்குன்னு சொல்லுங்களேன்.
யார் அது? ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா மதுவே இருக்காது, ஒழிக்கப்படும் தமிழ்நாட்டுலன்னு சொல்லியிருக்காரு ஒரு பெருந்தலைவர்.
எடப்பாடி பழனிசாமியா?
ஆஹ் அவரு மது ஒழிக்கிறேன்னு சொல்லுவாரான்னு தெரியல, ஆனா அவர் ஆட்சிக்கு வர்றதுக்காக ஏதோ வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
வாய்ப்பு இருக்கு. ஆ சரி.
ஆனா இவர் சொல்லியிருக்காரு பாருங்களேன். யார் சொல்லியிருக்காருன்னா சமத்துவ மக்கள் கட்சியோட தலைவர் சரத்குமார் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சாமாக்காக்கு சரத்குமார் மட்டுமே உள்ள கட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதுல வந்து இவர் இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இன்னொரு விஷயம் வேற சொல்லியிருக்காரு.
ஆ.
இது மதுரையில வந்து ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு.
ம்.
அந்த கட்சி பொதுக்கூட்டத்துல பேசுறாரு.
ம்.
என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து அறுபத்தொன்பது வயசு ஆகுது, ஆனா நான் பார்க்க இருபத்தஞ்சு வயசு மாதிரி இருக்கேன் பாருங்க அப்படின்றாரு.
சரி. ம். இல்ல, அது யாராவது திரும்பி பதில் சொல்ல விட்டா நான் அவரே பேசிட்டு இருந்தா எப்படி?
ஆமா, கீழே ஆள் இருந்தா தானே பதில் சொல்லுவாங்க, அந்த மாதிரிதான் இருந்துச்சு.
சரி.
ஆனா வந்து இருபத்தஞ்சு வயசு மாதிரி இருக்கு, நான் வந்து நூத்தி ஐம்பது வயசு வரையும் வாழ்வேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கு அதுக்கு ஒரு வித்தை இருக்கு, அது எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஓஹோ.
அந்த வித்தையை உங்களுக்கு சொல்லணும்னா நீங்க என்னை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. அதாவது அப்ப அவர் சொல்ல போறது கிடையாதுன்னு அர்த்தம்.
ஆஹ் ஆமா, அது வித்தை இல்லைன்னு அர்த்தம்.
இல்லைன்னா
அது நடக்காதுன்னு தெரிஞ்சுதான் அப்படிலாம் சொல்றாரு.
அதான் இது ஆள் தைரியமா சொல்றாப்புல, நடக்காது எப்படி கேட்டாலும் சொ-, சொல்ல முடியாது.
உம் இல்ல அவரு ஏதாவது ஓகே இந்த மாதிரி நான் இந்த நல்ல விஷயம் பண்ணுவேன், என்னை சிஎம் ஆக்குங்கன்னு பரவ சொன்னா பரவாயில்ல, என்கிட்ட இருக்க வித்தையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னை சிஎம் ஆக்குங்கன்றாரு.
ம். அதாவது ஒருத்தன் ஏமாத்தணும்னா அவங்க ஆசையை தூண்டணும்னு இல்ல, ஆனா இது ரொம்ப பேராசையா இருக்குங்க, நூத்தம்பது வருஷம்.
ஆஹ் ஆமா, அதுவும் பேராசை. அதை தாண்டி நீங்க சிஎம் ஆகணும்னு சொன்னீங்க பாத்தீங்களா?
ம். அதுதான். ம்.
ஆஹ் அதெல்லாம் சரி ஓகே. ஆனா வந்து இந்த பச்சைக்கிளி காமெடி இருக்குல்ல, லெட்டர்ல எழுதி இருக்குல்ல, அது மாதிரி யாரோ எழுதி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம். அதுதான்.
அதை படிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஓகே, இங்க இருந்து அப்படியே வந்து துருக்கிக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க தேர்தல் நடந்திருக்கு.
ம். ஓகே.
அங்க அங்க கூட இவர் ஏதாவது ட்ரை பண்ணலாம்.
இல்ல திடீர்னு துருக்கிக்கு போனோன்னு நம்ம முடிச்சுட்டு டீ குடிக்க தானே போவோம்னு யோசிச்சேன் நானு.
இல்ல இல்ல அந்த தேர்தல்லாம் சொல்லிட்டு இருந்தாருல்ல, அங்க வேணா இவர் ட்ரை பண்ணலாம்.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
துருக்கியில நாட்டாம வந்து நம்ம ட்ரை பண்ணலாம்.
துருக்கில.
ஆனா என்னன்னா துருக்கியில தேர்தல் அதிபர் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
அதுல அங்க ஆல்ரெடி அதிபரா இருந்த எர்டோகன் வந்து திரும்பியும் ஜெயிச்சிருக்காரு. எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து கெமல் அப்படிங்கிறவரை வந்து நிறுத்துனாங்க. அவரை வந்து துருக்கியின் காந்தின்லாம் சொல்றாங்க. ஏன்னா பார்க்க வந்து காந்தி மாதிரி இருக்காரு, ரொம்ப சாந்தமா இருப்பாராம்.
ம்.
அவர் வந்து ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஓஹோ.
ஆனா எர்டோகனே வந்து இந்த ரெண்டாவது சுற்றுலையும் ஜெயிச்சு இப்ப திரும்பியும் அதிபராயிருக்காரு.
ஓகே.
பார்ப்போம், இந்த எர்த்குவாக்கு அப்புறம் அதிபரா வந்திருக்காரு, எப்படி மீட்டெடுக்கிறார் நாட்டங்கிறத பார்ப்போம்.
ஓகே. யார் காலையும் பிடித்ததில்லை என்று பெருமை பேச வேண்டியது.
எனது கால் என்றால் மட்டும் நாக்கை தொங்க விட்டு ஓடி வருவது லகுட பாண்டிகளா அப்படின்னு கோழி கால் வந்து சொல்ற மாதிரி போட்டிருக்காங்க.
ம். இரண்டு அணிகளும் விளையாட முடியாத காரணத்தால் இந்த கோப்பையை
அதிக முறை வாங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பச்சைக்கிளி
இங்கேயும் வந்துட்டீங்களா?
இபிஎஸ் வந்தால் சேர்த்துக் கொள்வோம் வைத்திலிங்கம் சொல்றாரு.
எதுல பாஜகவிலையாங்க அப்படின்னு கேக்குறாங்க.
குடமிளகாய் சாப்பிட்டு ஃபைனல்ஸ் விளையாடினா மழை வராது.
ஆஹ் இப்போ இந்த இவர் தான் ஒரு ஜோசியம் சொல்லி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி.
ஓ ஓ முத்தண்ணா வேற ஆங்கிள் வந்துட்டு இருக்கேனா? வருண், விருது யாருக்கு கொடுக்க போறோம்?
ம் விருது யாருக்கு கொடுக்கலாம்? அவருக்கு தான் கொடுத்தாகணும்.
கொடுத்தாவனா? ம்.
ஆமா, அவர் வந்து நேத்து அவர் நினைச்ச மாதிரி போய் அவரே திறந்து வச்சு அவரே செங்கோலை நிறுவி எல்லாம் பண்ணிட்டாரு.
ம். ஆமா.
நான் தான் யார் சொன்னாலும் கேட்காதுங்கிற மாதிரியே போயினார்ல, நான் தாங்கிற மாதிரி போயிருந்தார்ல.
ஆ. ஆமா.
அந்த சிட்டி சொல்லுவோம்ல, city robo, I am the only one அப்படின்ட்டு, அதையே வந்து விருதா கொடுத்துடலாமா?
ம். ஓஹோ. எங்க திரும்பினாலும் நான் தான் இருக்கணும்.
ம் ஆமா அப்படிங்கிற மாரி இருக்கார்ல.
அப்படின்ட்டு. சிறப்பு. I am the only one award goes to பிரதமர் மோடி.
ம். ம். ம்.
ஓகே, சந்திப்போம்.
ஓகே, கிளம்புமா? நன்றி.